வீரர்களை போற்றுவோம், போற்றுவோம், போற்றுவோம்.
பகல்காம் பயங்கரவாதிகள் நம் நாட்டு மக்களை தாக்கி இருபத்தாறு பேரை கொன்று குவித்த காட்சி நமக்கு வேதனையை தந்தது. அவர்களுடைய அழிந்த, அவருடைய துணைவியார்கள் அழிந்த குங்குமம் காய்வதற்குள் மீண்டும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் முகாம்களை தாக்கி ஒழித்திருக்கிறோம். ஒன்பது தளங்கள் ஒழிக்கப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தான் சரணாகதி அடைந்து போர் வேண்டாம், நிறுத்திக் கொள்வோம் என்று சொல்கிற வகையிலே நமது ராணுவ வீரர்களை பாகிஸ்தான் ராணுவ தளபதிகள் நமது தலைவர்களை நமது ராணுவ தளபதிகளை பேசி முடிவெடுத்து பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டதினால் கைவிடப்பட்டது. நடந்த சம்பவங்கள் என்ன, பயங்கரவாத தாக்குதல் எப்படி நடந்தது, அதற்கு பிறகு இந்தியா எடுத்த நடவடிக்கை என்ன, இதை உலகம் முழுவதும் கொண்டு செல்வதற்கு பாராளுமன்றத்தில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏழு குழுக்களாக பிரிக்கப்பட்டு ஏழு கட்சி தலைவர்களுடைய தலைமையிலே, குறிப்பாக திமுகவினுடைய கனிமொழி எம்பி இங்கே தலைமையேற்றிருப்பதை போல, காங்கிரசின் சசி தரூர் தலைமையேற்றிருப்பதை போல, பாஜக மற்றும் பல்வேறு கட்சிகளுடைய தலைவர்கள் தலைமையேற்று உலகம் முழுவதும் நமக்கு நம் நாட்டினுடைய செயல்பாடுகளை விளக்கி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு கூட கொலம்பியா நாடு பாகிஸ்தானுக்காக வருத்தம் தெரிவித்தது, வருத்தத்தை வாபஸ் பெற்றிருக்கிறது. பல நாடுகள் இப்பொழுது ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாரத பிரதமர் மூன்று கேள்விகளை அடுக்கினார். பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரே நேரத்தில் நடக்க முடியாது, தண்ணீரும் ரத்தமும் ஒன்றாக கலக்க முடியாது, பொருளாதாரமும் பயங்கரவாதமும் ஒன்றாக செயல்பட முடியாது. இந்த மூன்றையும் சொல்லி காட்டினார். இன்றைக்கு பாகிஸ்தானுடைய முகம் தோலுரிக்கப்பட்டிருக்கிறது, சாயம் வெளுத்திருக்கிறது. அத்தனை பயங்கரவாத முகாம்களும் பாகிஸ்தானில் அழிக்கப்பட்டிருக்கின்றன. நமது ராணுவம் பாகிஸ்தானுக்குள் சென்றுதான் பயங்கரவாதிகளுடைய முகாம்களை அழித்திருக்கிறது. அப்படி என்றால் இன்றைக்கு உலகத்திற்கு பாகிஸ்தான் நாட்டிற்குள் தான் பயங்கரவாத குழுக்கள் இருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, பயங்கரவாத குழுவின் தலைவர்கள் கொல்லப்பட்டதற்கு அங்கே இருக்கிற ராணுவ தளபதிகள், அமைச்சர்கள் எல்லாம் நேரில் சென்று அங்கே மரியாதை செய்த அந்த அலங்கோலத்தை எல்லாம் அந்த உலகத்திற்கு கொண்டு வந்து காட்டினோம். பாரத பிரதமர் அவருடைய தலைமையில இந்த இந்தியா பல்வேறு துறைகளை வீரநடை போட்டாலும் இந்த பாதுகாப்பு விஷயத்திலே கடந்த கால திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியை விட எந்த இடத்தில் நமக்கு ஒரு ஆபத்து நேர்ந்தாலும் அதை திருப்பி தாக்குவதற்கு, தக்க பதிலடி கொடுப்பதற்கு ஒரு நாள் கூட அதை ஓய்ந்ததில்லை, தயங்கியதில்லை என்பதை மீண்டும் பாரத பிரதமர் உரி தாக்குதலுக்கு பிறகு, புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு பிறகு மீண்டும் நிரூபித்து காட்டியிருக்கிறார். அந்த வெற்றியை கொண்டாட நாட்டு மக்களின் சார்பில் நன்றியை தெரிவிக்க, ராணுவ வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்க, போரிலே தியாகம் செய்த வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்திட இது போன்ற ஊர்வலங்களை இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இங்கே சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் பாஸ்கர் அவருடைய தலைமையிலே இங்கே இருக்கிற அனைத்து நிர்வாகிகளும் தலைமையேற்று இன்றைக்கு இங்கே சோழபுரத்திலே இந்த ஊர்வலத்தை நடத்தி இருக்கிறார்.
சார், இப்போ இந்த போர் நிறுத்தம் என்ற நியாயம்.
வெற்றி கொண்டாட்டத்தின் நியாயம் உலகத்துக்கெல்லாம் புரியுது. ஒரு பக்கம் இந்தியாவினுடைய துணிச்சல் திறமையை பார்த்து அப்படியே மயங்கிட்டு இருக்கிறார்கள். என்ன செய்வது, பொருளாதாரத்தில் வல்லரசு நாடுகளா உயர்ந்துகிட்டு இருக்க. கடந்த வாரம் புதிய தகவல், ஐந்தாவது பொருளாதார சக்தியா இருந்த நாம் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இப்பொழுது நான்காவது பொருளாதார சக்தியாக மாறி இருக்கிறோம். உலக நிதி ஆணையம் சொல்கிறது, ஐநா நிதி ஆணையம் சொல்கிறது. எந்த விமான தளத்தை பாகிஸ்தான் தாக்கியதாக சொன்னதோ அந்த விமான தளத்திற்கு பாரத பிரதமர் சென்று அங்கிருக்கிற வீரர்களோடு கைகுலுக்கி சிரித்து சந்தோஷப்படுத்தி அவர்களை உற்சாகப்படுத்திய காட்சியையும் இந்த தாக்குதலுக்கு பிறகு நாம் பார்த்தோம். எந்த நாடு என்று நமக்கு கவலை இல்லை. எந்த நாடு ஆதரவு தெரிவித்தாலும் தெரிவிக்காவிட்டாலும் இந்தியா தன்னுடைய வலிமையை இங்கு நிரூபித்திருக்கிறது. எந்த நாடும் நம்மை கண்டிக்க முன்வரவில்லை. அதிலிருந்து நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் நமது சக்தியை. நமது பிரம்மோஸ் ஏவுகணையை பார்த்து வியந்து போயிருக்கிறார்கள். எஸ் போர் ஹண்ட்ரடுடைய வான் பாதுகாப்பை பார்த்து வியந்து போயிருக்கிறார்கள். இது அமெரிக்காவுக்கும் சரி, சைனாவுக்கும் சரி, ரஷ்யாவுக்கும் சரி, எந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, சுயசார்பு இந்தியா, நம் இந்திய மக்களை நூத்தி நாற்பது கோடி மக்களை காக்கிற சக்தி இந்திய வீரர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இருக்கிறது என்பதை நாம் நிரூபித்து காட்டியிருக்கிறோம். மற்ற நாடுகள் சொல்கிறது சொல்லவில்லை என்பதை பற்றி நமக்கு கவலை இல்லை.
பாதுகாப்புத்துறை விளக்கம் அளிக்கல.
நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், பயங்கரவாதியின் முகாம்களை இருபத்தி இரண்டு நிமிடங்களில் நாம் அழித்த பிறகுதான் பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் அரசாங்கத்திற்கும் தகவல் தெரிவிக்கிறோம். நீங்க முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த நாட்டுக்குள்ள புகுந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியிலே சரி, பாகிஸ்தான்லயும் சரி, உள்ளே புகுந்து ஒன்பது பயங்கரவாதிகளுடைய முகாம்களை தாக்கிய பிறகுதான் அந்த நாட்டுக்கே தகவல் சொல்றோம். அப்ப எவ்வளவு ஸ்பீடா நம்ம ராணுவ வீரர்கள் ஒர்க் பண்ணிருக்காங்க, நம்ம விமானப்படை கப்பல் படை செயலாற்றி இருக்கிறது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அந்த பச்சோந்திகள் ஒன்பது பயங்கரவாதிகளுடைய தளங்களை அழிக்கிறோம். ஆனால் ஒரு பாகிஸ்தான் சிவிலியனை கூட நம்ம தாக்கல.
ஒரு மக்கள் குடியிருக்கிற ஒரு பகுதியில் கூட பாகிஸ்தானை இந்தியா தாக்கல. அந்த கோழைகள் காஷ்மீர் பகுதியில இந்திய மக்கள் வாழ்விடங்களை அட்டாக் பண்ணாங்க. அப்ப நம்மளுடைய தாக்குதல் ஒரு பக்கம், இந்த பக்கம் போகும்போது இன்னைக்கு நம்ம ராணுவ தலைவர் சொல்லியிருக்கிறாரு, என்ன இழப்புங்கிறதுலாம் இல்ல, அந்த இழப்பு ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடத்துல சரி செய்யப்படும். அப்படி சரி செய்யப்பட்டதுனாலதான் ராவல் பிண்டியில போய் அட்டாக் பண்ணோம், லாகூர்ல போய் அட்டாக் பண்ணோம். இதை பற்றி கவலை இல்ல. ராகுல் காந்தி பேசுவாரு, ராகுல் காந்தியை பாகிஸ்தானுடைய தூதரா இந்தியாவில் நியமிக்கலாம். ஏன்னா நம்ம ராணுவ தலைவர்கள் நம்ம பிரதமர் சொல்வதை அவர் கேட்க மாட்டாரு. பாகிஸ்தான் பிரதமர் பாகிஸ்தான் ராணுவ தலைவர் சொல்லுவதான் அவர் திருப்பி முன்மொழிகிறாரு. அப்படிப்பட்ட ஆட்கள் நிறைய இருக்காங்க. இந்தியாவில எங்க வேணாலும் இருந்துட்டு போறாங்க. ஆனா நமக்கு தியாகம் புரிவதற்கு நூத்தி நாற்பது கோடி மக்களும் பாரத பிரதமரோடு கைகோர்த்து நிற்கிறார்கள்.